கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். உபாகமம் இருபத்தி எட்டு பதினொன்று. உனக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தில் கர்த்தர் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவன்களின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவார். And the Lord will grant you plenty of goods in the fruit of your body, in the increase of your livestock, and in the produce of your ground, in the land of which the Lord swore to your fathers to give you. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பரிபூரண ஆசீர்வாதத்தினால் நம்மை நிரப்புகிற கர்த்தர். ஆம், நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் வாழ்கின்ற போது தேவனுடைய சகலவிதமான நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்று வாழும்படியாய் அவர் விரும்புகின்றார். இஸ்ரவேல் புத்திரர் எல்லா வரத்திலும் முதற் பலனானவைகளை திரளாக கொண்டு வந்து சகலத்தையும் அவர்களுக்கு அவர் கொடுக்கும்படி சம்பூர்ணமாய் அவர் அவர்களை ஆசீர்வதித்தார் என்று வேதம் சொல்கின்றது. பரிபூர்ண சமாதானத்தை அளிக்கிற தேவன் நம் தேவன். நான் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணி அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு பரிபூர்ண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நாளிலே தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் அவர் பரிபூர்ண நன்மை அளிப்பது மாத்திரமல்லாதபடி நமக்கு பரிபூர்ண சமாதானத்தை அவர் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளுவார். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்ன கர்த்தர் உங்களையும் என்னையும் இந்த நாளிலே அவருடைய தெய்வீக சமாதானத்தினால் நிரப்புவார். தேவ சமாதானம் இருதயத்தையும் சிந்தையையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் காத்துக்கொள்ளும் என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, அவர் பரிபூர்ண ஆனந்தத்தை கொடுப்பார். உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உமது வலது பரிசத்துல நித்திய பேரின்பம் உண்டு என்று வேதம் சொல்கிறது. உலகம் கொடுக்க பிரகாரமான சந்தோஷம் அல்ல, தெய்வீக சம்ப சந்தோஷத்தினாலே நம்மை அவர் நிரப்ப உண்மையுள்ள தேவனாய் இருக்கின்றார். இந்த நாளிலே நம்முடைய இருதயத்தை கர்த்தருடைய பாதத்தில் அர்ப்பணிப்போம்.
உங்களையும் என்னையும் அவர் பரிபூரணமாய் ஆசீர்வதிப்பார். அவருடைய ஆசீர்வாதத்தின் ஐஸ்வர்யம் உங்களை என்னையும் நிரப்பும். உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று வேதம் சொல்கிறது. ஆம், அவர் உங்களை பரிபூர்ண கிருபையாய் அவர் வழிநடத்துவார். நம்முடைய கர்த்தரின் கிருபை கிறிஸ்து இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தோடும் அன்போடும் கூட பரிபூர்ணமாய் பெருகிற்று என்று வேதம் சொல்கிறது. ஆமேன். இந்த நாளிலே அந்த பரிபூர்ண ஆசீர்வாதம் நம்ம மேல் வரும்படியே நம்ம அர்ப்பணிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே உம்முடைய வாய வேதத்திற்கு கீழ்ப்படுகிற ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய பரிபூர்ண நன்மைகளும் பரிபூர்ண சமாதானமும் ஆனந்தமும் ஆசீர்வாதமும் கிருபையும் பெருகும்படியாய் செய்யும். இயேசு நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.